பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவர் இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி உங்களுக்குள் இருக்கிற நித்திய ஜீவனை அவர் பிரகாசிக்கும்படிக்காக செய்கிறார். 1 யோவான் 5வது அதிகாரம் 11வது வசனத்தை பாருங்கள். தேவன் நமக்கு நித்திய ஜீவனை தந்திருக்கிறார், அந்த ஜீவன் அவருடைய குமாரனில் இருக்கிறது என்கிறதே அந்த சாட்சியாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து என்னைக்கு இருதயத்தில் நம்ம ஏற்றுக்கொண்டோமோ அன்றைக்கே தேவனுடைய பிள்ளைகளாக ஆகும்படிக்கான அதிகாரத்தை தேவன் நமக்கு கொடுத்து விட்டார். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி அவரையே தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று சொல்லி யோவான் 3:16 நமக்கு சொல்லுகிறது. நித்திய ஜீவன் சொன்னால் என்ன அர்த்தம்? தேவனுடைய ஜீவன் தான் நித்திய ஜீவன். எல்லா உயிரினங்களுக்கும் ஜீவன் இருக்கிறது. ஆனால் எல்லா ஜீவன்களும் ஒரே தரம் கிடையாது. அது வாழக்கூடிய சூழ்நிலைகள் வேறு, அதனுடைய சுற்று சூழல்கள் வேறு, அது சாப்பிடுகிற சாப்பாடு, தங்குகிற இடம், அதனுடைய நடவடிக்கைகள் வேறு, அதனுடைய செயல்பாடுகள் வேறு, எல்லாமே வேறையாக இருக்கிறது. அதை எது நிர்ணயிக்கிறதுன்னு சொன்னாக்கா அந்த உயிரினத்துக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த ஜீவன் தான் அப்படியாக நிர்ணயித்து அதை செயல்பட பண்ணுகிறது. இப்போ ஒரு மிருகத்துக்குள்ளாக இருக்கிற ஜீவன் அந்த மிருகத்தை மிருகமாக வாழ பண்ணி விடுகிறது. மனுஷனை தேவன் தம்முடைய சாயலின்படியும் தன்னுடைய ரூபத்தின்படியும் சிருஷ்டித்திருந்தார். ஆனால் அவன் பாவம் செய்த பொழுது தேவ மகிமையை அற்றவர்களாக ஆகி தேவனுடைய சாயலை இழந்து போய்விட்டார்கள். இன்றைக்கி மனுஷனை மனுஷனாக வாழ பண்ணுகிறதுனாக்கா அவனுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஜீவன் தான் அந்த மனுஷனை அப்படியாக வாழ செய்து விடுகிறது. எல்லாத்தினுடைய தரமும் வேற பாருங்க. இப்போ தேவனுக்குள் இருக்கிறது தேவனுடைய ஜீவன், அதுதான் நித்திய ஜீவன். தேவனை உயிரூட்டுகிறது, தேவனை தேவனாக இருக்க பண்ணுகிறது எதுனாக்கா அவருக்குள்ள இருக்கக்கூடிய அந்த நித்திய ஜீவன். அதனுடைய தரம் வேற, அவருடைய குணாதிசயங்கள் வேற, அவருடைய பண்பு நலன்கள் வேற, அவருடைய வாழ்நாட்கள் வேற. அவர் உண்டாக்கப்பட்டவர் கிடையாது, அவர் நித்தியமானவர். துவக்கமும் முடிவும் இல்லாமல் என்றென்றைக்குமாக இருக்கிறவராகவே இருக்கிறவர். அவருடைய குணாதிசயங்கள் என்ன? அவர் அன்பானவர், அவர் பரிசுத்தம் உள்ளவர், மனதுருக்கம் உள்ளவர், சர்வ வல்லமை, சர்வ ஞானம் உடையவர். இதெல்லாம் இணைந்து தான் நித்திய ஜீவன் என்று சொல்லிட்டு அழைக்கப்படுகிறது. நம்ம வாசித்த அந்த வேத வசனத்தில் ரெண்டாவது பகுதி சொல்லுகிறது, அந்த ஜீவன் தம்முடைய குமாரனில் இருக்கிறது என்கிறதே அந்த சாட்சியம். அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பூமியில மனுஷனாக வந்து வாழ்ந்த பொழுது பிதாவாகிய தேவன் அவரை குறித்து சாட்சி கொடுக்கிறார். ஞான ஸ்நானத்தின் போது இவரே என்னுடைய நேசகுமாரன் என்று சொல்லி, மறுரூப மலையில இவரே என்னுடைய நேசகுமாரன் என்று சொல்லிட்டு மறுபடியும் சாட்சி கொடுக்கிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மரித்தோரிலிருந்து உயிர் தெழுந்த பொழுது இவர் தேவனுடைய குமாரன் என்று சொல்லி தேவனை ரூபித்தார், பகிரங்கமாக சாட்சி கொடுத்தார் என்கிறதாக வேத வசனம் நமக்கு சொல்லுகிறது. என்றால் என்ன அர்த்தம்? அவர்தான் தேவனுடைய குமாரன், அவர்தான் தேவன், அவர் தேவனுடைய ஜீவனை, நித்திய ஜீவனை உடையவராக இருக்கிறார். அவருக்குள்ளார தான் அந்த நித்திய ஜீவன் இருக்கிறது அப்படிங்கிறத பிதாவாகிய தேவன் சாட்சி கொடுக்கிறார். அந்த சாட்சி நமக்கு ரொம்ப முக்கியம் பாருங்க. அதை நாம் விசுவாசித்ததுனால தான் நாம் ரட்சிக்கப்பட்டோம். நமக்குள்ளாக அந்த ஜீவனை தேவன் கொடுத்து விட்டார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து 100% மனுஷனாக 100% தேவனாக இந்த பூமியில் வந்தபொழுது அவர் வாழ்ந்தார். அந்த இயேசு என்கிற நசரேயனாகிய மனுஷ சரீரத்துக்குள்ளாக தேவனுடைய குமாரன் தேவனே அவருக்குள்ளாக இருந்தார். அந்த ஜீவன் தான் அவரை உயிரூட்டினது. அவர் செய்ததை எல்லாம் செய்ய பண்ணினது அவருக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த ஜீவன். அதுதான் அவர் பாவத்தை ஜெயித்தார், உலகத்தை ஜெயித்தார், பிசாசை ஜெயித்தார், மரணத்தை ஜெயித்தார், மரித்தோரிலிருந்து அவர் உயிர் தெழுந்தார். அந்த ஜீவனை அவர் எனக்குள்ளாக கொடுத்திருக்கிறபடியினால இன்றைக்கு நாமும் அந்த பாவத்தை ஜெயிப்போம், பிசாசை ஜெயிப்போம், உலகத்தை ஜெயிப்போம், பாதாளத்தை ஜெயிப்போம், மரணத்தை ஜெயித்து நாமும் உயிர் தெழுவோம். அந்த நித்திய ஜீவனை நான் மரித்து பரலோகத்துக்கு போன பிறகு நான் வாழ்கிறது கிடையாது. இயேசுவை விசுவாசித்து நான் ரட்சிக்கப்பட்ட பொழுது அந்த நித்திய ஜீவனை உடையவனாக நான் ஆகி விடுகிறேன். இப்போ அந்த நித்திய ஜீவனை எனக்குள்ளிருந்து எப்படி வாழ பண்ணுகிறது, அந்த நித்திய ஜீவன் எனக்குள்ளிருந்து எப்படி புறப்படுகிறது, அந்த நித்திய ஜீவ வாழ்வை எனக்குள்ளே எப்படி பிரகாசிக்க செய்கிறது, ரெண்டு காரியம் ரொம்ப மிகவும் முக்கியம் பாருங்க. அதில் முதலாவது, எனக்குள்ள நித்திய ஜீவன் இருக்கிறது அப்படிங்கிறத நான் அறிந்து இருக்க வேண்டும். எனக்குள்ளே இருக்கிறது தேவனுடைய ஜீவன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை உயிரூட்டி அவர் வாழ்ந்த பிரகாரமாக எது அவரை வாழ பண்ணினதோ அதே ஜீவன் தான் எனக்குள்ளே இருந்து என்னை உயிரூட்டுகிறது. இயேசு கிறிஸ்து எப்படி 100% மனுஷன் 100% தேவனாக இருந்தாரோ அதே போல் ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள் அத்தனை பேரும் அவர்களும் 100% மனுஷனும் 100% தேவனுமாக இருக்கிறார்கள். அந்த தேவனுடைய ஜீவனை தான் நமக்குள்ளிருந்து பிரகாசிக்க பண்ணும்படிக்காக தேவன் நமக்கு கிருபை செய்கிறார். ரெண்டாவது, எப்படி எனக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த நித்திய ஜீவன் எனக்குள்ளிருந்து பிரகாசிக்கிறதுன்னு சொன்னாக்கா, நித்திய ஜீவனாக இருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ளக்கூடிய வாழ்க்கையில் வாழும் பொழுது தான் எனக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஜீவன் பிரகாசிக்கிறது. எனக்கா அவர்தான் மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாய் இருக்கிறார் என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறது. அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் ஜெபத்தில் தேடி சபையாக கூடி வந்து அவரை நம்ம ஆராதித்து ஆவியும் ஜீவனுமாக இருக்கக்கூடிய அவருடைய வேத வசனத்தை நம்ம வாசித்து தியானித்து கர்த்தருக்கு பிரியமாக அவரோடு ஐக்கியப்பட்டு அவரோடு கூட நெருக்கமான உறவு கொண்டு வாழக்கூடிய அந்த வாழ்க்கை முறையில தான் எனக்குள்ளே இருக்கக்கூடிய நித்திய ஜீவன் வெளியே புறப்படும். அப்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை போல நாமும் இந்த உலக வாழ்க்கையை ஜெயம் கொண்டவர்களாக வெற்றியாக வாழ்ந்து விடுவோம். அதை நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? அர்ப்பணித்து கொண்டு நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, நீர் எங்களுக்கு நித்திய ஜீவனை கொடுத்திருக்கிறதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அந்த ஜீவன் உம்முடைய குமாரனுக்குள் இருக்கிறது என்கிறதே அந்த சாட்சி என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இதோ எங்களுக்குள்ளாக நித்திய ஜீவனை நீர் கொடுத்திருக்கிறீர் என்று சொல்லி நாங்கள் அறிந்து கொண்டு நித்திய ஜீவனாய் இருக்கிற எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ளக்கூடிய அந்த வாழ்க்கையில் வாழ எங்களை நாங்கள் அர்ப்பணித்துக் கொள்கிறோம். எங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த நித்திய ஜீவ வாழ்வு நாளுக்கு நாள் பிரகாசிப்பதாக. அதற்கான கிருபையை இந்த நாளில் நீர் எங்களுக்கு தருகிறதற்காக உமக்கு கோடி ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன்.